அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், அக்டோபர் ஒன்று ரெண்டு தான் நான் சென்னையில் இருப்பேன். நான் ஏற்கனவே சொன்ன தேதிகளில் இருக்க முடியாத சூழ்நிலை. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணுங்கள். சென்னையில் யாராவது இது வரைக்கும் பார்க்காதவர்கள், பார்த்தவர்கள்லாம் தனியாக இன்னொரு நாள் சொல்கிறேன், பார்க்காதவர்கள் நான் மீட் பண்ணணும் சொக்கலிங்கம் அப்படின்னு நிறைய பேர் மெசேஜ் போட்டனால அக்டோபர் ஒன் ஆர் டூ வந்து நான் பிளான் பண்ணுறேன். அதுக்கும் இந்த ஜே டீம் வந்து அந்த மங்களூருக்கு வந்து ஒரு மேசிவ் ட்ரிப் எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றுபடுத்தி கூப்பிட்டு போகிறாங்க. அது வந்து ஒரு லைஃப், என்ன சொல்கிறது, லைஃப் சேஞ்சிங் ட்ரிப்பாக இருக்கும். ஸோ அந்த ட்ரிப்பில் நீங்கள் போகணுன்னாலும் என்னுடைய பர்சனல் டைம் வாங்கி நான் பார்க்கணுனாலும், இதுக்கு நான் ரொம்ப யாரும் கட்டணம் வாங்க போகிறல, நான் பர்சனல் டைமுக்கு நீங்கள் அந்த ஜே டீம் டூருக்கு வந்து அந்த அது சம்மந்தமாக எப்படி கட்டணம் என்ன போன்ற விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் nine eight four zero three nine four six hundred தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறுன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். அதுக்கு அடுத்ததாக வந்து அந்த மங்களூர் கோயிலில் என்ன சொக்கலிங்கம் விசேஷம்னு கேட்டிங்கன்னா, அது நான் என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சதுரகிரி போனப்போ எனக்கு ஏற்பட்ட ஒரு என்ன சொல்கிறது, யாரும் நம்ப மாட்டாங்க, அது ஒரு சுக அனுபவம். ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு ஒளி போனதை நான் பார்த்தேன். ஆண்டாள் பொதுவாக நான் பார்த்தேன். ஆனால் என் கூட இருந்தவங்க யாருமே பார்க்கல. அது பௌர்ணமி அன்று அது அப்படியே பிரமிப்பான ஒரு அனுபவம். அந்த அனுபவம் கொடுத்த ஒரு ஒரு தெளிவு, அந்த பதினெட்டு அபிஷேக பதினெட்டு வகையான விஷயங்களோட நான் அபிஷேகம் பண்ணுவாங்க சதுரகிரியில். அதை பார்க்கும்போது ஒரு சிலிர்ப்பு. இந்த சாய்ந்த சதுரகிரி மகாலிங்கத்தை பார்ப்பதுக்கு பார்க்கும்போது ஒரு சிலிர்ப்பு, பெரிய மகாலிங்கத்தை பார்க்கும்போது ஒரு சிலிர்ப்பு, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தாயாரை இந்த நிராயுத பாணியாக ஒன்றுமே இல்லாமல் நின்று தரிசனம் போய் செய்தபோது கிடைத்த சிலிர்ப்பு. எப்போதெல்லாம் ஆண்டாள் கோயிலுக்கு போனாலும் அப்போதெல்லாம் கரண்ட் கட் ஆகும். அந்த தாயாரை ஒரு என்ன சொல்கிறது, எப்படி அந்த தாயாரை தரிசிக்கணுமோ அதை போல் எனக்கு தரிசனம் கொடுத்த அந்த அந்த ஒரு நிகழ்வுகளை எல்லாம் நீங்கள் ஒன்று சேர்த்து காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயிலில் நவாவரண பூஜை அப்போது அந்த தீர்த்தம் குடித்தா ஒரு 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 சிலிர்ப்பு இருக்கும். அது போல் ஃபீலிங் எல்லாத்தையும் சேர்த்தா இந்த மங்களூர் கோயிலில் வந்து அந்த எனக்கு அந்த ஃபீல் கிடச்சது. அங்கே அந்த உடுப்பி கிருஷ்ணர் கோயிலெலாம் எனக்கு உண்மையில ஆனஸ்டாக சொல்கிறேன், எனக்கு பெரிய ஒரு சே ஒரு மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை, அது ஒரு கமர்ஷியலாக இருக்குது. ஏதோ வந்து மேலே ஏறி கீழே இறங்கி போகிறோம். நடுவில் ஏதோ ஒரு சிலை இருக்குது, அதை பார்த்தோம், எட்டி பார்த்தோம், அவ்வளோதான் முடிஞ்சது. ஆனால் இந்த கோயில் அப்படி இல்லை. இது ஏதோ ஒரு பத்து திருவண்ணாமலை, நூறு சதுரகிரி, ஆயிரம் ஆண்டாள் கோயில், ஆயிரம் திருச்செந்தூர் கோயில், பத்தாயிரம் திருப்பதி பார்த்த மாதிரி ஒரு ஃபீலு. போனால் தான் உங்களுக்கு புரியும். நான் அதுக்கு மேலே இதை பற்றி பேச விரும்பல. ஸோ உங்கள் லைஃப்பில் பெரிய சேஞ்ச் கொடுப்பதற்கான ஒரு கோவிலாக அந்த கோவில் இருக்கும். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க, சொக்கலிங்கம் ரெண்டு மூணு நாளாக பயங்கர கோவமாக வீடியோ போடுற, ஏன் அப்படி போடுற, அதெல்லாம் உன் உடம்புக்கு தானே கெடுதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன். என் உடம்புக்கு கெடுதலைன்னா ஆமாம் கெடுதல் தான். ஆனால் நான் எப்படி என்னுடைய ஒரு எப்படிப்பட்ட ஆள்னா, நான் உண்டு என் வேலை உண்டு. I don't interfere on others job. போய் அடுத்தவங்க விஷயத்தை மூக்க நுழைக்கிறது அப்படிலாம் பண்ண மாட்டேன். இப்போ என் கூட யாரோ ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க நிச்சயமாக ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்பர் ரெண்டு வந்து பங்க்சுவல் பங்க்சுவாலிட்டிக்கு அர்த்தம் தெரிஞ்சவனாக இருக்கணும். புறம் பேசக்கூடாது. அதுவும் குறிப்பாக பெண்கள் பெண்களை பற்றி தவறாக பேசுவது, வட்டி தொழிலில் ஈடுபடுது. சரி, இப்போ வட்டி தொழிலில் ஈடுபடுறாங்கன்னா எனக்கு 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 எதுவும் நான் யார்ட்டையும் ஏமாறல. எனக்கு என்ன சங்கடம்னா, அது போல் வட்டி தொழிலில் ஈடுபடுறவங்களுடைய வீட்டில் வந்து யாரோ ஒருத்தர் துர்மரணம் அடைகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தவங்களுக்கு மூணு பெண் குழந்தைன்னு வச்சுங்களேன், வட்டி தொழிலில் ஈடுபடுறாங்க. அவங்க பேசுவோம் பழகுவோம். திடீர்னு அந்த பெண்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு சின்ன வயசுல விடுவாயிடுறாங்க அப்படின்னு வச்சுங்களேன், எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும். அதில் யாரோ ஒரு குழந்தை தற்கொலை பண்ணிட்டா எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும். அந்த அந்த பெயின் என்னால் தாங்க முடியாது. அதனால் நான் யார்ட்டையும் ஏமாறல, நான் யாருக்கும் எதிரானவன் இல்லை. நான் என் கூட இருக்கவங்க வட்டி தொழில் பண்ணக்கூடாதுன்னு நான் விரும்புகிறேன். நான் யாரையும் இன்சிஸ்ட்லாம் பண்ணல. நீங்கள் அதை மீறி பண்ணுறீங்கன்னா அந்த இறப்புக்கும் உங்களை நீங்கள் தயார் பண்ணிக்கணும், அவ்வளோதான். உங்கள் வீட்டில் ஒரு ஷார்ட் டைமில் ஷா ஒரு ஒரு மோசமான இழப்பு, மோசமான சம்பவங்கள் நடக்கும்ன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இது நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் அது அது வந்து நிவர்த்தி பண்ண முடியாது. அப்போ அந்த கோபம் அந்த வலி இருக்கும்போது அதை மீறி பண்ணுறாங்கன்னா அப்போ அந்த இடத்துல கோபம் வரதானே செய்யும். இப்போ பங்க்சுவலாக ஒருத்தன் இல்லை, கோபம் வரதானே செய்யும். சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம், சாப்பாடு வேஸ்ட் பண்ணுறாங்க. வேஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு ஐஸ்கிரீம் வேணும், எனக்கு வயிறில் இடமே இல்லை அப்படின்னு பல்ல காமிச்சிட்டு எனக்கு ஐஸ்கிரீம் மட்டும் அவனை வாங்கி கொடுங்கன்னா அதுக்கு மட்டும் இடம் இருக்குன்னா அப்போ அப்போ கோபம் வரக்கூடாதுன்னா வரும். அந்த புறம் பேசுகிறது கோபம் வரும், இன்னொரு பெண் இன்னொரு பெண்ணை பற்றி பேசுறது கோபம் வரும். இது இது வரக்கூடாதுன்ற அளவுக்கு நான் ஒன்றும் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சமுதாயம் மேலே உள்ள கோபம் தான் அது. இப்போ இப்போ லஞ்சம் வாங்குறாங்க, அப்போ அதோட பாதிப்பு யார்? அந்த வீட்டு பிள்ளைகளுக்கு கிடைக்கும். பெண் பிள்ளைகள் வளர்ப்பு சரியில்லை. அப்போ நான் இப்போ எனக்கு தெரிஞ்சவங்க வந்து லஞ்சம் வாங்குறாங்கன்னா நம்ம சொல்லலாம் வாங்காதன்னு சொல்லிட்டு. அது மாதிரி பெண் பிள்ளையை நல்லபடியாக வளர்த்துக்குன்னு சொல்லலாம். அது நாளைக்கு வந்து கஞ்சா அடிக்குது, கருமுட்டை விற்குது, பீர் அடிக்குது, ஆமாம் ஐம்பது பொம்பளை பசங்க ஐம்பது ப பத்து ஆம்பளை பசங்க கூட சுற்றுது அப்படின்னு ஜோடி ஜோடியாக சுற்றுது, நைட்டு வந்து ஏதோ கிளாஸ்க்கு போகிறேன்னு சொல்லி பப்பில் உட்காந்துருக்குதுன்னா அதை பார்க்கும்போது கோவம் வரும் இல்லையா? யார் மேலே கோவம் வரும்? பெற்றோர்கள் மேலே தான். பிள்ளையை வளர்த்துட்டு வந்து பிள்ளையை பெற்று போட்டால் போதுமா, அது எங்கே சுற்றுது எவன் கூட நிற்குதுன்னு தெரிய வேணாமா? அப்போ அதுக்கு அதுக்கு அந்த விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும்னா கோவம் வருமா வராதா? இப்போ திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கேன், இந்த ஒரு சொசைட்டி வந்து சே ஹேஸ் டு கெட் சேஞ்ச் அப்படின்னும் போது அந்த சொசைட்டி சேஞ்சுன்றது வந்து வீட்டிலேருந்து நடக்கணும். அது நடக்கலைன்ற போது அந்த கோவம் எனக்கு நிச்சயமாக உண்டு. அதே போல் நான் வந்து ஒரு ஸ்டெப் அகேடாக தான் நான் திங்க் பண்ணுவேன். இப்போ நான் நான் அரசியல் பேசுகிற ராணி மேடம் கூட பெங்களூர்லேருந்து ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க, இது எனக்கு தமிழ்நாடு அரசியல் தெரியலன்ட்டு. இருந்தாலும் இது வந்து ஒரு ஒரு புரிதலுக்காக நான் சொல்கிறேன். அதாவது இப்போ இருக்கக்கூடிய திமுக கவர்மெண்ட் மாதிரி ஒஸ்ட்டு கவர்மெண்ட்டை யாருமே வந்து பண்ணலை. எடப்பாடியார் கூட வந்து எடப்பாடி பழனிசாமி கூட தவழ்ந்து அந்த ப முதல்வர் பதவியை பிடிச்சிருந்தா கூட கரப்ஷன்லாம் ஓவராக இருந்தால் கூட ஓரளவுக்கு பெட்டர் கவர்னன்ஸ் இருந்தது இந்த கவர்மெண்ட்டோட. ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், சில இடங்கள்ல நான் சொல்கிறேன் இது இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்கிறேன். ஆனால் அது செயல்முறைப்படுத்தப்படலைன்னா அது கோவம் வருமா வராதா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ஒன்றில் வந்து எம்பி எலெக்ஷன், இரு இருபத்தொன்று M L A election, D M K will sweep the போல்ஸ்னு சொன்னேன். நூற்றி இருபது சீட் ஜெயிப்பாங்கன்னு சொன்னேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பது நாற்பது ஜெயிப்பாங்கன்னு சொன்னேன். கோ கோயம்புத்தூர் மீட்டிங்லேயே சொன்னேன் நான். சரி, ஏன்னா நான் பப்ளிக் கூட இருக்கேன், நான் I'm with the people, நான் அவங்களோட பல்ஸ் தெரியும். இப்போ நான் ஒரு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு போகிறேன், மூவாயிரம் கிலோமீட்டர் போகிறேன்னா ஒரு ஒரு வாரத்தில் ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு அறநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறேன்னா நான் வந்து எப்படி முற்றும் துறந்த முனிவனாக கண்ணை பொத்திக்கிட்டு போ போதி மரத்துக்கு கீழே உட்காரத்துக்காக நான் போயிட்டுருக்கேன். நான் ஏதோ ஒரு இலக்கை நோக்கி போகும்போது நான் பேசுவேன் இல்லையா, பத்து பேர்கிட்ட பேசுவேன் இல்லையா? அப்போ அந்த மக்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை பேஸ் பண்ணி தான் நான் அந்த அனுமானத்துக்கு வரேன். இப்போ இன்ஃபேக்ட் வந்து இப்போ கூட இந்த தமிழ்நாடு இந்த எலெக்ஷன் வரப்போகிற எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் பிஜேபி பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. அவங்க வந்து ஏடிஎம்கே சும்மா விட்டுட்டு அவர் விஜயகா விஜய் நடிகர் விஜயோட அலைன் பண்ணியிருந்தாருன்னா அவங்க இரநூத்தி பத்து சீ இரநூத்தி பத்து சீட்டு ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் ரொம்ப பெரிய ஃப்ளா அது, பெரிய மிஸ்டேக் அது. ஏடிஎம்கே பிஜேபியோட சேர்ந்ததுனால இங்கே வந்து பிஜேபி மேலே மக்களுக்கு பயங்கர கோபம் உண்டு. ஏன்னா எந்த ஒரு நல்ல விஷயமும் தமிழ்நாடுக்கு கொடுக்கல. நல்ல விஷயங்கள் கொடுத்தாலும் அதை தடுத்துட்டு அப்புறம் வந்து கவர்னர் வச்சு அரசியல் பண்ணுறது, எது இருந்தாலும் கோர்ட்டு கேஸுன்னு போய் இவங்க பண்ண தவறுகளை நான் திருத்துறேன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே விட்டுருந்தா கூட மக்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த கோவம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ஓட்டு போட்ட மாதிரி ஓட்டு போட்டுருவாங்க. அது திரும்ப திரும்ப கவர்னரை வச்சு அரசியல் பண்ணும்போது அது திமுக மேலே ஒரு பாவம், அவங்க என்ன பண்ணுவாங்கன்ற மாதிரி காமன் மேன் பேசுகிறாங்க, இந்த ஓட்டு போடுறவன் பேசுகிறான். இப்போ நீங்களும் நானும் வந்து பேசிட்டு ஓட்டு போட மாட்டோம், பூத்துக்கு போக மாட்டோம். ஆனால் அவன் பூத்துக்கு பூத்துக்கு போய் ஓட்டு போட போகிறான். அன்றாட காட்சிகள் பேசுகிறாங்க, அந்த இலவச பஸ் பயணம் போகிறவங்க பேசுகிறாங்க. ஸ்டாலின் அவரு என்ன நல்லா தான் இருக்கார், சட்டம் ஒழுங்குலாம் நல்லா தானே இருக்குது, இவங்க சும்மா எதிர்கட்சியில் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இப்போ எலெக்ஷன் நடந்ததுன்னா நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு வந்து பாமக ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்து அறுபது சீட்டுக்கு மேலே ஜெயிக்க முடியாது. இதுதான் வந்து இன்றைய நிலைமை. நீங்கள் என்ன கேஸ் போட்டாலும் என்ன விஷயங்கள் பண்ணாலும் கொங்கு பெல்ட்டில் எனக்கு தெரிஞ்சு இருபத்தி நாலு தொகுதி இருக்குன்னா பதினஞ்சுலேருந்து பதினேழு பதினாறு தொகுதி என்னோடய கணிப்பு ஜெயிச்சிருவாங்க டிஎம்கே. என்ன என்ன பண்ணாலும் அதை வந்து மாற்ற முடியாது. அப்போ நான் இது ஒருத்தங்கிட்ட சொல்கிறேன், நான் சாரி ஒரு ஆக்ஷன் எடுக்கிற ஆள்கிட்ட, அவங்க அதை பண்ணலை அப்படின்னு சொன்னால், அதுக்கான விஷயங்கள் பண்ணலை அப்படின்னு சொன்னால், நாளைக்கு எலெக்ஷனில் வந்து எல்லாம் ரிசல்ட்ஸ்லாம் மா நான் சொல்கிற மாதிரி வந்த பிறகு அப்போது நான் சொன்னேன்னு பார்த்தீங்களா அப்படின்னு வந்து காலரை தூக்கி விட்றதுக்கா அப்போ கோவம் வருமா வராதா? அப்போ என்னென்னா வந்து இது போல் விஷயங்களை வந்து யாரும் கேட்காம இருக்கும்போது, நம்ம சொல்கிறத கேட்காம இருக்கும்போது அந்த கோபம் வந்து நியாயமான கோவன்றதை புரிஞ்சுங்க. அதனால் வந்து அதுக்காக நீங்கள் சொல்கிற விஷயத்த நான் ஏற்றுக்கூடாதுன்னு இல்லை, என்னோடய உடம்புக்கு நல்லதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதையும் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து நிறைய செலவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன், ஆனால் யாரும் செலவு பண்ணுறதில்ல. நிலம் வாங்குறாங்க, அவங்களுடைய ஃபேமிலிக்கு செலவு பண்ணுறாங்க, சொசைட்டிக்கு யாரும் எதுவும் செலவு பண்ணலன்றது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். அப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து இந்த செலவுன்னு வரும்போது ஒரு விஷயம் சொல்கிறேன். ஏசி முத்தையா அப்படின்னு ஒரு ஒருத்தர் உண்டார், ஸ்பிக் சேர்மனாக இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா ஸ்பிக் பெட்ரோகெமிக்கல்ஸ்னு ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போய் அந்த டைமில் பியூரோக்ராட்ஸ் அந்த பொலிட்டிஷியன்லாம் சேர்ந்து அவர் வேறு ஒரு பெரிய கம்பெனிக்கு ஆதரவாக அவங்க வந்துடக்கூடாதுன்றக்காக அந்த கம்பெனியை காலி பண்ணிட்டாங்க. லைசன்ஸ்லாம் கொடுக்காம அது ஒன்றுமே இல்லாமல் போயிட்டார். இந்த சென்ஸ் வந்து யானை படுத்தாலும் குதிரை மட்டும், அது வேறு விஷயம். ஆனால் அவங்க மனைவி தேவகி வந்து ஏகப்பட்ட சிவன் கோயிலை எடுத்து பண்ணுவாங்க. அதுவும் திரு திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோயிலுக்கு அவங்க நிறைய பண்ணியிருக்காங்க. அந்த நாட்டுக்கோட்டை நகர நாட்டுக்கோட்டை செட்டி நகரத்தாரில் வந்து ஏசி முத்தையோட மனைவி அவ்வளோ லெஃப்ட் அண்ட் ரைட்டு தான தர்மங்கள் இந்த சிவன் கோயிலுக்கு பண்ணுறதெல்லாம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு ஃபால் டவுன் வந்தது. இன்ஃபேக்ட் வந்து ம மெட்ராஸில் வெள்ளம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்தப்போ அவர்லாம் வந்து அவர் வீ வீட்டுக்குள்ளே வெள்ளம் வந்து அவர் படகுல தான் வீட்டை விட்டு வெளில போனார். அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயமா இருந்தது. பட் அந்த டைமில் தான் எம்ஏஎம் ராமசாமி அவர்கள் இறந்து போகிறாரு. அதுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் எம்ஏஎம் ராமசாமி அவர்கள் பார்த்திங்கன்னா அவருக்கும் அவருடைய வளர்ப்பு பையனுக்கும் பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி அறக்கட்டளை சொத்து வந்து ஏசி முத்தையா அவருடைய கண்ட்ரோலுக்கு வந்தது. அப்போது நீங்கள் நல்லது பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆக்சுவலாக ஒரு டாப்பு போய் ஒரு டவுன் வந்து அப்படியே முடிஞ்சிடக்கூடாது லைஃபு. நீங்கள் நல்லது பண்ணிங்கன்னா டாப் போய் டவுன் வந்தால் கூட மறுபடியும் டாப்புக்கு அது கொண்டு போயிடும். அதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். அதனால தான் சொல்கிறேன், சொசைட்டிக்கு பண்ணுங்கள். திரும்ப திரும்ப நல்ல நிலபுலங்களை வாங்கி குவிக்கிறது, பெரிய காரை வாங்கி வாங்குறது, பெரிய வீடுகளை வாங்குறது, இதை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கிட்டு நிறைய செலவு பண்ணுங்கள், நிறைய பணத்தை ஈர்ப்பீர்கள். அப்போ இது பண்ணலன்னா கோபம் வருமா வராதுன்றது நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக உணவு உண்ணும்போது அது வீட்லேயோ ஹோட்டல்லையோ இந்த கை இருக்கு இல்லையா, ஒரு அடுத்த பொருள் வரும்போது இந்த கை காயக்கூடாது.
அது வந்து மிகப்பெரிய தரித்திரம். நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துருப்பாங்க. இன்னும் பத்து பேர் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு எழுந்திருக்கிறதுக்காக. தயவுசெய்து கையில் பேப்பராவது வச்சுங்க, டிஷ்யூ பேப்பராவது வச்சு அந்த விரல்களை துடைத்து வச்சுங்க. கை மட்டும் காயக்கூடாது என்பதை நான் சொல்ல ஆசைப்படுறேன். அதே போல் மொபைல் ஃபோன் வந்து சவுண்டாக வந்து பப்ளிக் பிளேஸில் யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து நூறு பேரோட வெறுப்பு உங்கள் மேலே வரும். டிவி டிவி பார்க்குறது, அந்த மொபைல் ஃபோனில், அப்புறம் ஜியோ டிவி, அப்புறம் யூடியூப்பு ஷார்ட்ஸு, இது போன்ற விஷயங்கள், ட்ரெயினில் சாப்பிட்ற இடத்துல இவன் சாப்பிட்டுட்டு இருப்பான், அந்த அப்படியே ஓடிட்டே இருக்கும். எதிர்க்கிறவங்களாம் செம்ம கடுப்பில் இருப்பான். சமீபத்தில் கூட எனக்கு அந்த சம்பவம் வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் நடந்தது, நான் பார்த்தேன். நான் நான் உண்மையாக சொன்னேன், சார் நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் கேளுங்க, நீங்கள் பார்க்குற ட்ராமா ஏன் அடுத்தவன் கேட்குறீங்க சார், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா? ம நான் ஒரு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னால் அவன் பயந்துட்டான். சரி மொட்டைலாம் போட்டிருக்கேன், இவன் ஏ ப்ளஸ் ரவுடியாக இருப்பான்னு சொல்லிவிட்டு அப்புறம் வச்சுட்டான். டக்குன்னு சாப்பிட்டு கிளம்பிட்டான் அந்த ஆளுன்னு வச்சுங்களேன். அப்புறம் எல்லாரையும் என்ன ஒரு மாதிரி பார்த்தாங்க, இவனை வந்து கிறுக்கனாக இருக்கான் அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. பட் ஓகே, நிர்வாண ஊரில் வந்து கோமணம் கட்டணும் வந்து பைத்தியக்காரன் தான், எவனாவது எப்படியாவது பார்த்துட்டு போகிறான். நீங்கள் இது போன்ற இடங்களில் எவனா சவுண்டாக வந்து வச்சு மொபைல் கேட்குறான்னா தயவுசெய்து தட்டி கேளுங்க. வாயில் குறுநரிசி போட்ட மாதிரி உட்காந்துருக்காதீர்கள். நாளைக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஆன்மீக தகவல் சொல்கிறேன். பித்ரு சாபம், காசி போ ராமேஸ்வரம் போன்னு எல்லா ஜோசிக்காரங்களும் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் மேலே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த கோயிலை பற்றி நாளைக்கு நான் சொல்கிறேன். செம்ம கோயில் அது, செம்ம கோயில். அது அமாவாசை அன்னைக்கு போகிறது ரொம்ப விசேஷம் அந்த கோயிலில். இது வரைக்கும் அந்த கோயிலை பற்றி நான் பேசலை. பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி அந்த கோயிலுக்கு போயிருக்கேன். சமீபத்தில் அந்த கோயிலுக்கு நான் போயிருந்தேன். அப்படியே அந்த உடம்புலாம் உருகிற மாதிரி ஒரு ஃபீல். அந்த சிவன் எனக்கு உண்மையில் அது ஞாபகம் இல்லை, அந்த சிவனை ஞாபகம் இல்லை. உண்மையான சுயம்புனாலும் இந்த சிவனை பார்த்தா, இந்த லிங்கத்தை பார்த்தா நீங்கள் சொல்லிடுவீங்க. அதை பாருங்கள், எவ்வளோ பெருசு, ஜெசாண்டிக்காக இருக்கும். அதை அந்த பூஜை பண்ணுறவங்க எப்படி ஆத்மார்த்தமாக எல்லாம் அங்கே வரக்கூடிய பக்தர்களை பார்த்தாலே எல்லாம் சிவப்பழமாக இருக்கும். அந்த சிவனை நம்பி தங்களை ஒப்படைத்து வரக்கூடிய மக்களாக இருப்பாங்க. இது தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்க இந்த கோவில். இதை பற்றி நான் நாளைக்கு சொல்கிறேன். ஏன்னா இது இப்போ பேசுனா நம்ம பேச வேண்டிய விஷயத்தை நம்ம இன்றைக்கி விட்டுருவோம். ஸோ நாளைக்கு நான் பேசுகிறேன். முதல் விஷயம், நாம் பேச வேண்டிய விஷயத்தில், நீங்கள் பெரிய பணக்காரராக மாறணும் அப்படின்னு சொன்னால், பெரிய பணக்காரனாக இருக்கணும்னா செல்வ செழிப்போடு வாழணும், நிம்மதியாக இருக்கணும், நிறைவாக இருக்கணும், நல்ல திங்கிங் பேட்டர்னோட தாட் ப்ராசஸோடு நீங்கள் வாழணுன்னா ட்ரெஸ்ஸு நல்லா பண்ணுங்கள். உங்கள் ட்ரெஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ட்ரெஸ்ஸு நல்லா பண்ணணும். ரெண்டாவது வந்து எந்த இடத்துக்கு போகணுன்னாலும் பத்து நிமிஷம் முன்னாடி போயிடுங்க. ஃப்ளைட்னா இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்னா த்ரீ ஹவர்ஸ் முன்னாடி போங்க, ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி கூட போகலாம், தப்பு இல்லை.
லோக்கல் ஃப்ளைட்னா ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்க்கு முன்னாடி தயவுசெய்து போயிடுங்க. ப்ளஸ் ட்ரெயின்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி இருக்கணும். ஒரு நிகழ்ச்சி ஒரு ப்ரோக்ராம்னா அதுக்கு பத்து நிமிஷமும் முன்னாடியாவது அங்கே போய் இருக்கிறதுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த ரிலையபிலிட்டி வந்து உங்களுக்கு பெரிய ரிவார்டை கொடுக்கும். இந்த நம்பகத்தன்மை உங்களுக்கு பெரிய அதிசயத்தை கொண்டு வந்து உங்கள் வீட்டிலே கொடுக்கும். பங்க்சுவாலிட்டி இல்லை அப்படின்னா நீங்கள் பணம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு மீட்டிங்னா ஒரு மீட்டிங் நடக்குது, அந்த மீட்டிங் வந்து பன்னீர் சாப்பிட்றதுக்கு, ஐஸ்கிரீம் சாப்பிட்றது ஈ அப்படி அப்படி இருக்கிறதுக்கெல்லாம் கிடையாது. அது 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 வந்து ஒன் ஆஃப் the ஒரு ஒரு அஜெண்டாவில் ஒரு விஷயந்தான். அந்த மீட்டிங்கில் வாயை திறந்து பேசணும். ஒரு மீட்டிங்கில் ஒரு முறையாவது கன்ஸ்ட்ரக்டிவாக பேசணும். நான் பேச மாட்டேன், பெரியவங்களாக இருக்காங்க அப்படின்னா வந்து அந்த மீட்டிங் நீங்கள் வரக்கூடாது. உங்களையும் மதித்து அந்த மீட்டிங் கூப்பிட்ருக்காங்கன்னா உங்களுடைய கருத்தை கேட்பதற்கு தான் அந்த மீட்டிங் கூட்டப்பட்டிருக்க ஒழிய மீட்டிங் நடத்துபவர் அவருடைய கருத்துக்களை சொல்லிட்டு போகிறதுக்கு நீங்கள் வரலைன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. அப்போ எந்த மீட்டிங்காக இருந்தாலும் தயவு செய்து ஒரு முறையாவது கன்ஸ்ட்ரக்டிவாக நீங்கள், அதாவது கன்ஸ்ட்ரக்டிவாக என்ன, ஆக்கப்பூர்வமாக நீங்கள் பேசி தான் ஆக வேண்டும். ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ளஸ் அண்ட் மைனஸை வச்சு அந்த மீட்டிங் என்னன்னு தெரியும், அதோட ப்ளஸ்ஸு மைனஸு என்ன சப்ஜெக்ட்டு என்ன தேவைன்றதை நீங்கள் வச்சிங்கன்னா நீங்கள் பெரிய ப பெரும் பணக்காரனாக மாறுவீர்கள் ஷார்ட்லி. அப்போ உங்களுக்கு நீங்கள் ஒரு வேலை பார்க்குறீங்க, உங்கள் கடை உங்களுடைய தலைவனுக்கு மூணு ப்ரியாரிட்டி வேலை இருக்கும், மூணு முக்கியமான வேலைகள். நீங்கள் என்ன வேலைகள் இருந்தாலும் உங்கள் அவர் கூட வேலை பார்க்கும்போது அந்த மூணு வேலைகளோடு நீங்கள் அலைன் பண்ணிக்கணும். நீங்கள் அப்போது தான் வெற்றியாளனாக முடியும். வெற்றியாளனாக தான் நீங்கள் பணக்காரனாக முடியும். ஐந்தாவது வந்து மற்றவருடைய வேலையை வந்து பப்ளிக்காக பாராட்டுங்க. இப்போ நான்லாம் யாராவது நல்லா வேலை பார்த்தாங்கன்னா நான் ஷுவராக அந்த வேலையை பண்ணுவேன். இவர் என்னோட புத்திசாலி. இப்போ நான் சொல்லுவேன் மனோகர் வாஸ்துல நாலேஜபிள். நான் எங்கள் டீமில் சொல்லுவேன் இவனுக்கு பேய் பிடிச்சிருக்கு. இப்போ இப்போ நான் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி சேர்மன் இருக்கார் திருகோவிந்தன் இருக்காருன்னா நிறைய கருத்து வேறுபாடுகள் உண்டு அவர்கிட்ட. அவரோட ஸ்டைலுக்கும் என் ஸ்டைலுக்கும் சுத்தமாக ஒத்து போகாது. ஆனால் அவர் ஒரு முறை கேட்டால் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே பத்தொம்பது ஞாபகம் இல்லை, மைக்கை பிடிச்சி பேச சொல்கிறேன் ஒரு பத்தாயிரம் பேருக்கு முன்னாடி. ஐயோ அண்ணா பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு சொன்னவர் இன்னைக்கு யூடியூப்பில் அவருக்குன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புளை உருவாக்கியிருக்காரு. யூடியூப்பில் வீடியோஸ் போடுறாருன்னா அதுதான் முக்கியமான விஷயம். அப்போது அந்த இடத்துல அவர் வந்து ஜெயிச்சிட்டார், அந்த தடையை உடைத்தார், அவர் இன்றைக்கி பெரிய அளவில் வெற்றி பெற்றார். அப்போ நீங்களும் வந்து உங்கள் வாழ்க்கையில் இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா பண்ணுறாங்கன்னா நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள். அதை வந்து பப்ளிக்காக நீங்கள் பாராட்டுங்க. எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க திட்டும்போது பப்ளிக்காக திட்டாதீங்கன்ட்டு. பட் நான் பாராட்டினாலும் பப்ளிக் தான், திட்டினாலும் பப்ளிக் தான். அது என் ஸ்டைல் அது. அப்புறம் வந்து நீங்கள் வந்து ட்ராக் பண்ணணும். என்னெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணுறோம், சினிமா பார்க்குறதுலையா, யூடியூப்லையா, ஷார்ட்ஸ்லையா, ஃபோன் பண்ணி கதை அடிக்கிறதுலையா, அப்புறம் சும்மா சும்மா கோயில் கோயில்னு சுற்றுறதையாக்கா, அர்த்தமே இல்லாமல் சுற்றுறது இல்லையா, ஒரு கார் எடுத்துகிட்டு போனால் த்ரீ ஹவர்ஸில் போயிடலாம், பஸ்ஸில் போனால் ஒம்பது மணி நேரம் ஆகும், பத்து மணி நேரம் ஆகும். அந்த பத்து மணி நேரத்தில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ண முடியும் அப்படின்னா அப்போ கார் எடுக்கணும். அப்போ இது போல் விஷயங்களை நீங்கள் ட்ராக் பண்ணணும். ஏழாவது வந்து உங்களுடைய ஃப்யூச்சர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு ஒரு நோட் புக் போட்டு அதை தனியாக மெயின்டைன் பண்ணணும். அதுதான் வந்து உங்களை வந்து ஒரு உந்து சக்தியாக மாறும். அது அந்த விஷயந்தான். ஸோ அது கவனத்தில் வைத்துக்கொள்ளுங்கள். எட்டாவது வந்து கூப்பிடும்போது, சாரி மன்னிக்கவும், ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து யாராவது கூப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு எங்கள் அம்மா என்னை கூப்பிட்றாங்க, சொக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. நான் அவங்கள பார்த்து எனக்கு இது வேணும்னு நான் சொல்லணும். நான் வந்து வேலை பார்த்துட்டு அவங்ககிட்ட இப்படி பேசுனேன்னா ரெண்டு இங்கேயும் தப்பு இருக்கும், அங்கேயும் தப்பாயிடும், அம்மாகிட்ட பேசுறதும் தப்பாயிடும். அப்போ நான் சொல்லலையே, நான் சொன்னேனே, ரெண்டு தோசை சொன்னேனே, இல்லை நான் மூணு தோசை வந்து வச்சுட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த கன்ஃபியூஷன்ஸ்லாம் வரும். ஸோ கூப்பிடும்போது அட்டன்டிவாக இருங்க. அதே போல் சாப்பிடும்போது வந்து எந்த சூழ்நிலையுமே ஏற்கனவே சொன்னதான், no T V, no mobile phone, no வெட்டி பேச்சு. ஒரு டேபிளே உட்காந்து பத்து பேர் சாப்பிட்றோன்னா கூட அது ஒரு யாரோ ஒருத்தர் பேச போகிறாரு அந்த இடத்துலனா அதை கேட்கலாம். நாம் வந்து அந்த இடத்துல உட்காந்து அதிகம் பேசக்கூடாது. இப்போ அவர் பேசி முடிச்சாருன்னா நாம் ஒரு விஷயம் வந்து பேசலாம், தவறு கிடையாது. பேசிக்கிட்டே சாப்பிட்றது வந்து நல்ல ப்ராக்டிஸ் கிடையாது. Personal brand you have to create. நீங்கள் இப்போ சொக்கலிங்கம் எனக்கு கூட இருக்கவங்களாம் ஆண்டாள் குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஓகே. அந்த ப்ராடக்ட் அவங்க கேரி பண்ணுறாங்கன்னா அதுவும் ஓகே. ஆனால் அதுக்கு போ அதுக்கப்புறம் வந்து அவங்க தங்க தங்களுக்குன்னு ஒரு தனித்துவத்தை வச்சு, அவங்களுக்குள்ள தனித்துவத்தை வச்சு அவங்க ஒரு தனியான ஒரு பிராண்டு அவங்களுக்கு க்ரியேட் பண்ணிக்கணும். அப்போ இப்போ சொக்கலிங்கம் அப்படின்னா இன்னாரெல்லாம் இருக்காங்கன்னு, இப்போ நாளைக்கு வந்து ராமசாமி, குப்புசாமி, சுப்பிரமணி, மனோகர் அப்படின்னா அவங்களுக்கான பிராண்ட் அவங்க உருவாக்கணும். அது அவங்களோட கடமை. நல்லவர்களுக்கு நான் திரும்பவும் சொல்கிறேன், நல்லவர்களுக்கு அண்டர்லைன் பண்ணிங்க, அவங்க கேட்காமலே நீங்கள் உதவி செய்யணும். நீங்கள் ஏற்கனவே சொல்லிக்க சொக்கலிங்கம் கேட்காம உதவி செய்யக்கூடாதுன்ட்டு, அது வந்து பொதுவான ஒரு ரூல். ஆனால் உங்களுக்கே உங்களுக்கான ஆட்களுக்கு, உங்களை காதலிப்பவர்களுக்கு, உங்களுக்காக உருகி வாழ்பவர்களுக்கு, உங்களுக்காக உயிரை கொடுக்க இருப்பவர்களுக்கு ஆப்வியஸ்லி அவங்க நல்லவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் கேட்காமலே உதவி செய்யணும். நீடு வரும்போது இதை மனசில் ஏற்றிங்க. அண்டு பில்ஸ், பணக்காரனுடைய மென்டாலிட்டின்னா பில்ஸ் வந்து டியூ டேட்டுக்கு முன்னாடி பே பண்ணுவாங்க. கரெக்டாக டியூ டேட் அன்றைக்கி பே பண்ண மாட்டாங்க. இந்த கஞ்சனும் பிச்சைக்கார பையலும் தான் டியூ டேட், ஏன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடும், பணம் எதுக்கு அவனுக்கு போகணுன்ட்டு பதினாறாந்தேதி பே பண்ணால் பதினாறாந்தேதி தான் பே பண்ணுவாங்க. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. பதினாறாந்தேதி பே பண்ணுன்ட்டு ஒன்றாந்தேதியே வந்துச்சா மெசேஜ், அப்போ ஒன்றாந்தேதி வந்த உடனே பே பண்ணுங்கள். அந்த ஒரு குட்டி கடன் கூட குட்டி கடன் கூட நம்ம தூக்கத்தை வந்து தொலைப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடாது. நான் இதை ஃபாலோ பண்ணுவேன். கடன்றது நம்ம பின்னாடி இருக்கக்கூடாது அப்படின்றத நான் தெளிவாக இருக்கேன், நீங்களும் தெளிவாக இருங்க.
செலவு செய்யாமல் ஒரு நாள் கூட இருக்கக்கூடாது. சிலர் சொல்லுவாங்க ஒரு நாள் எப்படியாவது செலவு பண்ணாமல் இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. மனிதனாக வந்து நம்ம பிறந்தாச்சு, மனிதனாக வந்து தூங்கி எழுந்திருக்கிறோம், மறுபடியும் தூங்க போகிறோம். எழுந்திலேருந்து தூங்க போகிறதுக்குள்ளே ஒரு முறையாவது ஏதாவது செலவு பண்ணுங்க. அது நல்லதுக்கோ கெட்டதுக்கோ, சாப்பாடுக்கோ, ஹாஸ்பிட்டலுக்கோ, ஏதோ ஒரு விஷயத்துக்கு. உங்களுக்கு என்ன எனக்கு டெய்லி நீட் இருக்கோ, நான் இன்றைக்கி லீவு எங்கேயும் போக மாட்டேன், வீட்டில் தான் இருப்பேன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வீட்டிலே உட்காந்து செலவு பண்ணாமல் உட்காந்துருக்கோம், ஜிபே பண்ணாமல் இருக்கோம், ஃபோன்பே பண்ணாமல் இருக்கோம்னா அது நல்ல விஷயம் அல்ல. ஸோ தயவுசெய்து செலவு பண்ண கற்றுக்கொள்ளுங்கள். அது வந்து தினமும் அத்தியாவசியமான விஷயங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணணும், தினமும் செலவு பண்ணணும். செலவு பண்ணாமல் ஒரு நாள் கூட இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து மல்டிபிள் அக்கௌண்ட் வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளணும். மல்டிபிள் அக்கௌண்ட் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து சேவிங்ஸ்க்கு ஒரு தனி அக்கௌண்ட்டு, நம்முடைய ஃப்யூச்சர் பிஸ்னஸ்க்கு தனி அக்கௌண்ட்டு, லீஷராக அதாவது திடீர்னு பிரயாணங்கள் போவோம் அதுக்கு தனி அக்கௌண்ட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு வந்து தனி அக்கௌண்ட் அப்படின்னு நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம நாளைக்கு ஆடிட் வரும்போது நாலு அக்கௌண்ட்டு நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா பேன் கார்டு கொடுத்து தான் நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும்னால. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு தெரியும் இந்தந்த அக்கௌண்ட்டில் என்னென்ன இருக்குன்னு. நமக்கு அது ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். ஒரே பணம் தான் நாலு இடத்துல அது அக்கௌண்ட்டாக இருக்கும்போது, அக்கௌண்ட்டில் இருக்கும்போது அது ஒரு மிருக பலத்தை கொடுக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து ஸ்மால் பர்ச்சேசஸ், அஞ்சு ரூபா பத்து ரூபா இளநீலாம் வாங்குவோம், நாற்பது ரூபா முப்பது ரூபான்ட்டு குட்டி குட்டி பர்ச்சேஸ் இருபது ரூபா முப்பது ரூபா டீ கடை, இதுக்கெல்லாம் அந்த ஜிபே ஃபோன்பேலாம் யூஸ் பண்ணாதீங்க. தயவு செய்து கேஷ் கொடுத்து அந்த அந்த பர்ச்சேஸ் ஆக்டிவிட்டியை முடிங்க. ஏன்னா அப்போது அந்த சின்ன சின்ன செலவுகள் இந்த மாதிரி இந்த ஃபோன்பே ஜிபேயில் பண்ணும்போது செலவுகள் நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் போயிடும். பெரிய செலவில் எப்போவுமே அந்த புத்தி இருக்கும். சின்ன செலவு பாட்டு போயிட்டே இருக்கும். முப்பது ரூபா ஐம்பது ரூபா நூறுரூபா இரநூறுவான்னு பார்க்கும்போது ஒரு பத்தாயிரரூபா திடீர்னு காணாமல் போயிடும். உங்களுக்கு பத்தாயிரரூபா தான் மாதத்துக்கு செலவு பண்ண இடத்துல அந்த பத்தாயிரரூபா இல்லாமல் முழிச்சிட்ருப்போம். ஸோ சின்ன செலவுகளுக்கு எந்த சூழ்நிலையும் ஜிபே யூஸ் பண்ணாதீர்கள். இந்த நெட்டு டிரான்சாக்ஷனு த்ரூ மொபைல் எந்த காரணத்தோட்டும் யூஸ் பண்ணாதீங்கன்றது என்னோடய தாழ்மையான கருத்து. அண்டு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது இன்றைக்கி ஒரு விஷயத்தை சொல்லி இப்போ முடிச்சுக்கிறேன். வீடு உங்களுடைய அலுவலகம் இருக்குது அப்படின்னு சொன்னால், உங்கள் வீட்டில் வந்து செடி கொடிகள் இருக்குது அப்படின்னு சொன்னால், கொடிகள் கூடாது, சில கொடிகள் நல்லதுன்ற ஒரு கருத்து இருக்குது, மணி பிளான்ட் மாதிரி. ஸோ அது வீட்டுக்குள்ளே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் படுற விட்டால் கூட ஓகே. பட் நான் இப்போ அது பண்ணுறதில்ல கொடி. இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் பண்ணுறீங்க, உங்களுக்கு நீங்கள் வந்து கொடி காதலர் அப்படின்னு சொன்னால், இந்த வீடுலேயும் ஆஃபீஸ் இருக்கக்கூடிய செடி கொடிகளை மரங்களை கொஞ்சம் சுத்தமாக வைத்துக்கொள்ளுங்கள். அதில் ஒரு மரத்தில் வந்து கிளை உடஞ்சி விழுந்திருக்கும், அதை கட் பண்ணி விட்ருங்க.
ஒரு செடி வந்து காஞ்சி போயிருக்கும், மண்ணாக இருக்கும், கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. அது சுற்றிலும் புல்லாக இருக்கும், எடுத்து விட்ருங்க. அது பார்த்தாலே பளிச்சுன்னு இருக்கணும். ஸோ இது பண்ணி பாருங்கள். இந்த பதினஞ்சு விஷயங்களும் பணக்கார வாழ்க்கையோட தொடர்புடைய விஷயங்கள். பணக்காரராக மாற அந்த ஒரு நிம்மதியான ஒரு மனநிலை வரணும். அப்போ வரணும்னா அதுக்கு இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும். அந்த வகையில் இந்த அருமையான அற்புதமான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்கும் என் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்ம என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் யுவானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.